ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனி நாளாக அமையட்டும். அப்புறம் இன்றைக்கி நம்ம பொதுவான ஒரு டாபிக் பற்றி நான் பார்க்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைமில் நான் யூடியூப்பில் கொஞ்சம் ஆன்மீக சம்மந்தமாக சர்ச் பண்ணி பார்க்குறப்பலாம் நிறைய பேர் இந்த குலதெய்வ வழிபாடு அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்பவே முக்கியமான ஒன்று. அது இல்லைனா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், அது இருந்தால் மட்டும்தான் வீட்டில் எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே. அது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கிறிஸ்டினில் வந்து குலதெய்வம் கிடையாது, முஸ்லீம்ஸில் கிடையாது, ஒவ்வொரு மதத்துக்கும் வேறு வேறு மதத்துக்கு. நம்ம ஆனால் ஹிந்துக்கள் நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் குலதெய்வம் அப்படிங்கிறது ஒன்று வந்து வழி வழியாக வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆமாம் தானே? நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் தெரியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, குலதெய்வம் தெரியாதவங்க முருகனை கும்பிடுங்க, அவர் தான் எல்லா குலதெய்வத்துக்கெல்லாம் ஹெட் மாதிரின்னு சொல்லுவாங்க. அவர் வணங்க வணங்க உங்க குலதெய்வம் தானே தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு அப்படி கிடைச்சிருக்கு, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை எப்படி கும்பிடணும், அப்படி கும்பிடணும், இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இதை வாங்கி வைங்க, இதை நீங்கள் இப்படி பண்ணுங்கன்ட்டு நிறைய பேர் நிறைய வீடியோஸ் நான் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கேன். இன்னொன்று, இதை வாங்கி வச்சீங்கன்னா உங்க குலதெய்வம் உங்க வீட்டில் வசியமாயிரும், நீங்கள் இதை வாங்கி வைங்க, இந்த பொருளை வாங்கி வைங்கன்னு சொல்லி இந்த பொருளை வியாபாரமே பண்ணுறாங்க. ஏன் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கறி துண்டு அப்புறம் மஞ்சள் துணியில் ஒரு சில திங்ஸ்லாம் சேர்த்து வச்சு உங்கள் நிலவாசல் கட்டினீங்கன்னா குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நானே செஞ்சு தரேன், அதை நீங்கள் இது இவ்வளோ ரேட் ஆகும், கொரியர் சார்ஜ் இவ்வளோ, இதையும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. சரிங்க, இந்த பொருளை வாங்கி வச்சா, இந்த பொருளை சேர்த்து வச்சா குலதெய்வம் வசியமாகிரும், உங்கள் வீட்டுக்கு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்களா? எத்தனை பேர் உங்கள் குலதெய்வம் தெரிஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், அந்த குலதெய்வம் வந்து எப்பவுமே உங்களோடயே இருப்பாங்க அப்படிங்கிறத நான் எங்கள் பாட்டி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் அந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிற டைம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டைம் வந்து எங்கே எங்கே எந்த கடனாலும் சரி, அந்த பங்குனி உத்திரத்துக்கு அவங்க குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு எங்கே இருந்தாலும் வந்துருவாங்க. நிறைய கோயில்கள்லாம் பாருங்க, பங்குனி உத்திரம்னா அவ்வளோ விசேஷமா இருக்கும். காரணம் வெளியூர் அங்கே அங்கே எல்லா இடத்துலயும் அந்த டைம் வந்து குலதெய்வத்தை பார்த்துட்டு போவாங்க. சில பேர் குலதெய்வ கோயிலேருந்து மண் எடுத்துட்டு போய் வீட்டு நிலவாசல்ல கட்டி வச்சு வாரம் செவ்வாய் நிலவாசலுக்கு நல்லா தீபதூபம் காட்டி கும்பிட்டாலே போதும், உங்க குலதெய்வம் எப்பவுமே உங்க வீட்டுக்குள்ளே உங்களுக்கு காவலாக இருக்கும். இது வந்து என்னுடைய தாட், சரியா? ஆனால் இதையும் எத்தனை பேர் வியாபாரம் பண்ணுறாங்க. இன்னொன்று கருங்காலி கட்டை, இந்த கருங்காலி கட்டையை வாங்கி வைங்க, குலதெய்வம் வசியமாகும். எதுக்கு வசியம் பண்ணணும்? இப்போ ஆண் பெண் வசியம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பொண்ணை வந்து வசியம் பண்ணிட்டாங்க, ஒரு ஆளை வந்து வசியம் பண்ணிட்டாங்க, கணவன் மனைவி வசியம் பண்ணிட்டாங்க, மனைவி கணவன் வசியம் பண்ணிட்டாங்க. அது எதுக்காக? தனக்கு அடி பண்ணாதவங்க அடி பண்ணி வைக்கிறதா ஒரு வசியம். அதே நீங்கள் தெய்வத்துக்கு பண்ணணும். அதுக்கு நீங்கள் கருங்காலி கட்டை, கருங்காலி மாலை இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க. தெய்வத்தை வசியமாக்குறதுக்கு ஒரே வழி உங்களுடைய பக்தி மட்டும்தான். உங்களோட பக்தி. இன்னொன்று, நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வம் உங்கள் இதயத்துக்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுடைய நடத்தையிலையும் உங்களுடைய நடவடிக்கையிலையுமே அழகாக தெரியும். ஏன்னா நீங்கள் எதை தப்பு பண்ண மாட்டீங்க, எதை தீங்கும் பண்ண மாட்டீங்க, யாருக்கும் துன்பம் அளிக்க மாட்டீங்க, யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டீங்க, மனதளவில் கூட யாருக்கும் நீங்கள் கெடுதல் நினைக்கணும் செய்யணும்னு நினைக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்டவங்களா இருக்கிற நீங்கள் எதுக்காக கருங்காலி கட்டை, கருங்காலி மாலை எல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் தெய்வத்தை வசியம் நினைக்கிறீங்க? அப்போ தெய்வத்தை நீங்கள் இப்படிலாம் பண்ணி இந்த மாதிரி மந்திரம் தாந்திரிகம் இதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் தெய்வத்தை வசியம் பண்ணுறீங்கன்னா, அப்போ நீங்கள் ஏதோ தப்பானவங்க தானே அர்த்தம், நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். நம்ம தப்பானவங்க, அதனால தான் தெய்வம் நம்மளுக்கு வசியமாகுது, அப்படி இதெல்லாம் பண்ணி தான் நம்ம வசியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி நீங்கள் பூஜை ரூமில் வைக்கணும்னு நினைக்கிறீங்கிறது என்னோட ஒப்பீனியன், சரியா? இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, கருங்காலி மாலை ரீசெண்ட் டைம்ல கருங்காலி மாலை ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. இதை போட்டுக்கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் கை கூடும், எல்லா கைக்கூலி வந்துடும், நினச்சதெல்லாம் நடக்கும், தடையில நடக்க மாட்டாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொருள் ஒன்று விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி டூப்ளிகேட் நிறைய வரும். கருங்காலி மாலை விஷயத்துல அப்படி தான் வந்துச்சு. ஒரிஜினல்ங்கிறது ஒரு சில இடங்கள்ல மட்டும் தான் கிடைச்சிச்சு. கருப்பாக இருக்கிறதெல்லாம் கருங்காலி மாலை கிடையாது. சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. இப்பெல்லாம் ஒரு பொருளை அப்படியே டூப்ளிகேட் பண்ணுறது நம்ம மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஆன்மீக சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நிறைய டூப்ளிகேட் பண்ணி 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 எங்கள் மக்கள் எங்கே போயிட்டு இருக்காங்க, எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அதை வாங்கி வச்சா நம்ம சரியாகுமா, இதை வாங்கி வச்சா நம்ம சரியாயிருவோமா, அதை பண்ணால் சரியாகுமா, இதை பண்ணால் சரியாகுமா, நீ சரியா இருந்தாலே போதும், எல்லாமே சரியாயிரும்.
இந்தாங்க நான் சொல்ல வரது தாங்க, குலதெய்வம் அப்படிங்கிறது உங்க குலத்துக்கான தெய்வம், உங்களுக்கான தெய்வம். உங்களை நான் வாரம் வாரம் போய் பாரு, நீ மாசம் மாசம் போய் பாரு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. வருஷத்துக்கு ஒருக்கா உங்க குடும்பத்தோடு போய் உங்க குலதெய்வத்தை நீ பார்த்துட்டு அங்கே இருக்கிற பிடிமனை எடுத்துக்கொண்டு உன்னோட நிலவாசல கட்டி எப்போ எங்களுக்கு கவலா இருன்னு சொல்லுங்க. இப்போ குலதெய்வ கோயிலில் ஃபோட்டோலாம் கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் ஃபோட்டோலாம் கிடையாது. ஒரு இடத்துக்கு ஒரு மரத்துக்கீழே, ஒரு வட மரத்துக்கீழே, ஒரு புளி மரத்துக்கீழோ, ஏதாவது ஒரு வேப்ப மரத்துக்கீழோ குருத்தோலை இருக்குல்ல, குருத்தோலை நட்டு வச்சு அந்த இடத்துல அப்போதைக்கு நான் செம்மண்ணை கூட்டி வச்சு அப்போ ஒரு பீடை செஞ்சு கும்பிட்டு வணங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அப்புறம் அந்த காலகட்டத்தில் அப்படி இல்லையே. ஃபஸ்ட்டு உருவமாக இருந்தது, ஃபஸ்ட்டு அருவமாக இருந்தது, உருவமாக மாறிச்சு, உருவமாக இருந்து இப்போ நல்ல சிற்பமாக மாறிடுச்சு. இப்போ அதே ஃபோட்டோ எடுத்து வச்சு எல்லா சில சில கோயில்கள்லாம் கொடுக்க தான் செய்றாங்க. அந்த ஃபோட்டோ உங்க பூஜை ரூமில் வச்சு நீங்கள் நல்லா அதுக்காக பூஜை பண்ணுங்க. அதுக்கான சிறப்பு நாட்களில் பூஜை பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த ஆன்லைனில் விற்கிறாங்க, அவங்க விற்கிறாங்க, இதை பண்ணால் சாமி வசி ஆயிருமா, அதை பண்ணால் சாமி வசி ஆயிருமான்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களோட உண்மையான பக்தியாலையும் உங்களோட உண்மையான அன்பாலையும் மட்டும்தான் உங்களுடைய கடவுளையும் உங்களோட தெய்வத்தையும் வசியம் பண்ண முடியுமே தவிர இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி வச்சு வசியம் பண்ணணும்னா சத்தியமாக நினைக்காதீங்க. அது நடக்கவும் நடக்காது. அது ஒரு சிலருக்கு புரியாது. அப்போ நீங்கள் அப்படின்னு கேட்கலாம், அப்ப இந்த கருங்காலி மட்டை, கருங்காலி கட்டை, அப்புறம் இந்த கருங்காலி மாலை சொல்கிறாங்களா, அதெல்லாம் ஜஸ்ட் பாசிட்டிவ் எனர்ஜி. ஆனால் அதுலேயும் ஒரிஜினல் எத்தனை எங்கே கிடைக்குது, எதில் கிடைக்குது நமக்கு தெரியல. இப்போ நிறைய டூப்ளிகேட் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் நம்பி போகாதீங்க, சரியா? அதை வாங்கி வச்சா இதாகுமா, அதை வாங்கி வச்சா இதாகுமான்னு கண்டதெல்லாம் ஆன்லைனில் போட்டு வாங்கி வச்சு உங்கள் பூஜை ரொம்ப ரொப்பி குப்பையாக மாற்றாதீங்க. சிம்பிளாக உங்கள் சாமி மனதளவு நினச்சி பக்தியால் அவங்க வசியம் பண்ண பாருங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி வச்சா நம்ம சாமி வசியம் பண்ணி ஆகிரும், நம்ம கூடவே இருந்தோம், நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய 100% முட்டாள்தனத்துக்கான அறிவுரை தான் நான் சொல்லுவேன். அதனால இந்த விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. கண்டதையும் பண்ணி கண்டதையும் மாட்டிக்கிறாதீங்க. ஏதோ என் மைண்டில் ரொம்ப நாள் உறுத்திட்டு இருந்த ஒரு விஷயம் நான் அதை சொல்ல நினைச்சேன், சொல்லிட்டேன். தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. Thank you.